Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ரொம்ப ஈஸியான மெத்தடில் இறால் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி இலை ஹாஃபு, பட்டை ஹாஃபு, அன்னாசிப்பு ஒன்று, ஏலக்காய் ஒரு ரெண்டு, கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான், பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும், இந்த கலருக்கு வரணும், ரொம்பவும் கருகிடக்கூடாது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு தான் இந்த அளவு. தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில், அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போது உப்பு, புதினா இலை, கொத்தமல்லி இலை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ கரம் மசாலா கால் டேபிள் ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் இது எல்லாமே கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். இறால் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கிட்டு அது கூட தயிர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி அரிசி வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வதக்கும் போது இந்த ரைஸையும் போட்டு இது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சிம்பிளான குயிக்கான ஒரு இறால் பிரியாணி. இது லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் கட்டி கொடுக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். இப்போ எந்த அளவு நம்ம எடுக்கிறோமோ அந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் தண்ணி. லைட்டாக இப்போ வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. லைட்டாக அப்படி நம்ம கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு.
இப்போ அரிசிலாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி நம்ம மேலே வந்த பிறகு இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு நம்ம ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். இது ஏன்னா பிரியாணி அரிசி, இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிடும். ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ ஒரு விசில் வந்ததும் நம்ம வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. வா, சூப்பராக வெந்திருக்கு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா லைட்டாக கொத்தமல்லி இலை, புதினா இலை போட்டு லைட்டாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் வேணும்னா, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கம கமன்னு ஒரு இறால் பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஈஸி மெத்தடு, சிம்பிளான மெத்தடு. இதை ஆஃபீஸு ஸ்கூலுக்கு கூட நீங்கள் கட்டி கொடுக்கலாம். நீங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.